Tamil voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே. தூங்கி எழுந்த 60 நொடிக்குள் நீர் குடிப்பதால் உடலில் உண்டாகும் அற்புதங்கள் பற்றி தெரியுமா? கண் சொக்கு வரை சிவக்கும் வரை மொபைலை பயன்படுத்திவிட்டு தான் உறங்க செல்கின்றோம். அதே போல உறங்கி எழுந்ததும் மீண்டும் அதே மொபைலை மின்னஞ்சல் பார்ப்பது, முகநூல் நோண்டுவது, லைக் இடுவது என நாளை ஆரம்பிக்கின்றோம். சிலர் மலம் கழிக்கும் நேரத்திலும் கூட மொபைலை நோண்டுவதுண்டு. ஆனால் இது போன்ற பழக்கத்தை தவிர்த்து காலை தூங்கி எழுந்ததும் 60 நொடிக்குள் தண்ணீர் குடிக்கும் பழக்கத்தை உண்டாக்கிக் கொள்ளுங்கள். இது உடலில் நிகழ்த்தும் ஆரோக்கிய அற்புதங்களை அறிந்தாலும் நீங்கள் இந்த பழக்கத்தை ஒருபோதும் கைவிட மாட்டீர்கள்.
tamilvoice.com.
வளர்சிதை மாற்றம். ஒரு பெரிய டம்ளரில் 300 மில்லி லிட்டர் அளவிலான நீரை நீங்கள் எழுந்தவுடன் பருகுவதால் உங்கள் உடலில் வளர்சிதை மாற்றம் 24% 1.5 மணி நேரத்தில் அதிகரிக்கிறது. நச்சுக்கள். உங்கள் சிறுநீர்கள் அற்புதமான அளவில் நச்சுக்களை வடிகட்ட ஆரம்பிக்கும். இரத்தத்தில் உள்ள நச்சுக்களை போக்கும். உடலில் தேவையின்றி தேங்கியிருக்கும் கெமிக்கல்களை நீக்க இது உதவும். ஒட்டுமொத்த உடல் சேர்த்திறனை ஊக்குவிக்கும்.
tamilvoice.com.
பசியை குறைக்கும். தூங்கி எழுந்த 60 நொடிகளில் நீர் குடிப்பதால் உங்கள் பசி குறையும். இதனால் உடல் பருமன் அதிகரிப்பதை குறைக்க முடியும். கலோரிகள் குறைவாக எடுத்துக்கொள்வதால் உடலில் கொழுப்புகள் செல்கள் தேங்குவதை குறைக்க முடியும்.
tamilvoice.com.
நோய் எதிர்ப்பு சக்தி. நீங்கள் சரியாக உடலில் நீர்ச்சத்து குறையாமல் பார்த்து கொண்டாலே போதும், நோய் எதிர்ப்பு சக்திக்கு எந்த பாதிப்பும் உண்டாகாது. மேலும் இது நிணநீர் மண்டலத்தின் ஆரோக்கியத்தையும் வலுவடைய செய்கிறது.
tamilvoice.com.
ஆரோக்கியமான சருமம். நமது உடலில் படர்ந்து பெரிதாய் இடம்பெற்றிருக்கும் உடல் உறுப்பு சருமம்தான். இதை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள நீங்கள் சீரான அளவில் நீர் உட்கொள்ள வேண்டியது அவசியம். இதை சரியாக பின்பற்றுவதால் சருமத்தில் அதிக சுருக்கம், வறட்சி உண்டாகாமல் பார்த்து கொள்ள முடியும்.
tamilvoice.com.
குடல் இயக்கம். ஒரு நாள் நீங்கள் சரியாக நீர் குடிக்காமல் இருந்தாலும் குடல் இயக்க செயற்பாட்டில் தாக்கத்தை உண்டாக்கும். இதனால் மலம் கழிப்பதில் பிரச்சனை உண்டாகும். காலை எழுந்ததும் 60 நொடிக்குள் நீர் குடிப்பதால் மலம் கழிப்பதில் பிரச்சனை ஏற்படாமல் பார்த்து கொள்ள முடியும். ஒரு மாதம் தொடர்ந்து தூங்கி எழுந்ததும் 60 நொடிகள் தண்ணீர் குடித்து பாருங்கள். உங்கள் உடலில் என்னென்ன அற்புதங்கள் உண்டாகின்றன என்பதை நீங்களே உணர முடியும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.